DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று போட்டோ பார்த்த திருமணம் என்று சொல்லி ஒரு கதை ஒன்றை நான் படித்ததை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இலக்கியா திருமணம் செய்து புகுந்த வீட்டுக்கு போகின்றாள். அங்கே அரவிந்த் அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு பையன். அவன் பெற்றோருடைய சொற்களை மீறாதவன். இவனுக்கு விருப்பம் இல்லாட்டிலும் கூட அந்த பெற்றோர்கள் பார்த்த பெண்ணை அவன் மனம் முடித்துக் கொள்கின்றான். அந்த பெண் இலக்கியாவை அவன் படத்தில் தான் பார்த்திருக்கிறான், நேர பார்க்கவில்லை. ஆகவே இவன் ஒரு வங்கி மேலதிகாரி. அந்த பெண் வாட்ட சாட்டமாக அழகாக அந்த படத்திலே தெரிகின்றாள். ஆகவே அந்த பெற்றோர்களினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இவர் சம்மதம் சொல்லி திருமணமும் முடிந்து இந்த இலக்கியா இவர்கள் வீட்டுக்கு வந்த போதுதான் உண்மையிலேயே அவர் அந்த இலக்கியாவினுடைய முகத்தை பார்க்கின்றார். அதை பார்க்க உண்மையிலேயே அந்த படத்திற்கும் அந்த நேரடியாக அவருடைய முகத்துக்கும் இடையிலே நிறைய வித்தியாசம் காணப்படுகின்றது. ஆகவே இவருக்கு அந்த இலக்கியா மீது ஒரு வெறுப்பு ஏற்படுகின்றது. அவருடைய திருமண நாளன்று அவர் இவருடைய அறைக்குள் நுழைந்த போது அவரை பார்த்த மாத்திரத்திலே இவர் தனது வெறுப்பை தெரிவிக்கின்றார். ஆகவே இருவரும் பேசாமல் நித்திரையை கொள்கின்றார்கள். அன்று தொடக்கம் இவன் அந்த இலக்கியாவை திரும்பியே பார்ப்பதில்லை. இலக்கியா மீது எந்த நேரமும் வெறுப்பை கொட்டினான். ஆனாலும் அந்த இலக்கியா இவர் மீது ஆழமான அன்பை வைத்திருக்கிறார். ஒரு நாள் கேட்கின்றார், நான் உங்களுடைய மனைவி, நீங்கள் என் மீது ஏன் இவ்வளவு வெறுப்பை காட்டுகிறீர்கள் என்று சொன்னதற்கு, உன்னுடைய முகத்தை போய் கண்ணாடியில பார், சகிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்று சொல்லி மேலும் அந்த இலக்கியாவை வெறுப்பேற்றுகின்றார். இலக்கியா மிகவும் மனச்சுமையோடு அங்கே வாழ்ந்து வருகின்றாள். ஒரு நாள் திடீரென்று இரவு சரியான நெஞ்சு குத்து, இந்த அரவிந்தனுக்கு சரியான நெஞ்சு குத்து. அந்த நெஞ்சு குத்து வரும் பொழுது அவர் அந்த வலியால் துடிக்கிறார், அவரால் தாங்க முடியவில்லை. ஆகவே இந்த இலக்கியா தனக்கு ஏற்பட்டது போல வலியால் அந்த ஓடி திரிகின்றாள். தன்னுடைய மாமன் மாமியை எழுப்புகின்றார். இந்த அரவிந்தனுடைய நண்பர்களுக்கு அனுப்புகிறார். உடனடியாக ஆம்புலன்ஸ் வருகின்றது. ஆம்புலன்ஸ்ல இவள் ஏறி உங்களுக்கு வலிக்கிறதா வலிக்கிறதா என்று சொல்லி கேட்கின்றாள். விரைவாக போங்கள் என்று சொல்லி அந்த வைத்தியசாலையிலே கொண்டு போய் இந்த அரவிந்த் அந்த அனுமதிக்கப்படுகின்றார். ஆகவே அங்கே சாப்பாடு தண்ணி இல்லாமல் அவர் ஒரு நாள் முழுக்க மயக்கத்தில் இருக்கின்றார். இங்கே அந்த இலக்கியாவும் அழுத கண்ணீருடன் அங்கே காத்திருக்கிறாள். அங்கே வருகின்ற உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் இந்த இலக்கியாவை பார்த்து, இப்படி ஒரு குடும்பமா, கணவன் மனைவிக்குள் இவ்வளவு ஒரு அன்பா என்று சொல்லி மற்றவர்கள் அந்த திகைக்கின்ற அளவிற்கு, மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற அளவுக்கு அவள் தன்னுடைய கணவனை நேசித்தமையை அங்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த வைத்தியர்கள் சொல்கின்றார்கள், ஆபத்த கட்டத்தை தாண்டி விட்டார், இனி ஒரு பயமும் இல்லை என்ற பொழுது அங்கே அரவிந்த் கண்ணை திறக்கின்றான். கண்ணை திறந்து பார்த்த போது தன்னை சுற்றி அந்த உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே அவனுடைய கண்கள் தேடியது அந்த இலக்கியாவை தேடி பார்க்கின்றான். போகும்போது ஒரு கதவோரத்திலே அழுது கொண்டு கண்கள் எல்லாம் வீங்கிய வடியிலே அங்கே இலக்கியா நிற்கின்றாள். அப்பொழுது அவர் தான் நினைக்கின்றார், நான் இந்த இலக்கியாவை நான் எவ்வளவு மோசமாக நான் புறக்கணித்தேன், ஆனாலும் எனக்கு ஒரு துன்பம் வந்த பொழுது இந்த இலக்கியா பட்ட பாடு என்று சொல்லி நினைத்து கொண்டு அவர் முதல் முதலாக பேர் சொல்லி அழைக்கிறார். இலக்கியா என்று கூப்பிட பொழுது ஓடி வந்து தன்னுடைய கணவனுடைய கால்களை பிடித்து அழுகின்றார். அப்பொழுது அங்கே வைத்தியர் சொல்கின்றார் என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் அதிகமாக புகைப்பிடித்ததனால் தான் இவருக்கு இவ்வாறு ஏற்பட்டது, இனி புகைப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். யாருமே எதுவும் பறையவில்லை. கதைக்காமல் இருக்கும் பொழுது இந்த அரவிந்தன் சொல்கின்றான், இந்த இலக்கியாவினுடைய கைகளை பிடித்தபடி சொல்கின்றான், இலக்கியா உனக்காக நான் இனி புகைப்பிடிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த கண்களாலே சொல்கின்றான். வாயால் சொல்வது மட்டுமல்ல, கண்களால் அவளை முதல் முதல் பாசமாக நோக்குகின்றான். ஆம் நேயர்களே, எவ்வளவுதான் எங்களுக்கு துன்பங்கள் வந்தாலும் கூட எங்களுடைய நாங்கள் பாசமாக இருப்பதன் மூலம் ஒரு நாளும் அந்த பாசம் கடைசி வரையிலும் அவர்களை ஒன்று சேர்க்கும். அதற்கு இந்த இலக்கிய நல்ல எடுத்துக்காட்டு. தனது கணவனுடைய பணிவிடைகளை செய்து, மாமி மாமாக்கு என்ன தேவையோ செய்து, கணவனுடைய புறக்கணிப்புகளை தாண்டி கொண்டும் என்றோ ஒரு நாள் கணவனுடைய மனம் மாறும் என்ற அந்த நம்பிக்கையில் வாழ்ந்து வந்த அந்த இலக்கியா இன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றாள். இலக்கியா அரவிந்தன் தம்பதிகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆகவே நாங்களும் எங்களை நேசிப்பவர்கள் எமது வாழ்க்கை துணையை நேசிப்பதனூடாக நாமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பிறரையும் மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.